ஐயனே, எளியேனுடைய வேண்டுகோளை ஏற்க வேண்டுகிறேன்.
என்ன அது?
தர்மத்தின் வடிவே பூலோகத்தில் தர்மம் தலைகீழாக போய்க் கொண்டிருக்கிறது. நேர்மையும் நீதியும் நிற்க இடமின்றி நிலை தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அன்பு என்ற பதம் வெறும் அலங்கார சொல்லாகிவிட்டது. காட்சிக்கு அளிக்கப்படும் மரியாதை கடமைக்கு அளிக்கப்படுவதில்லை. பொய்யான விளம்பரத்திற்கு கிடைக்கும் புகழும் போற்றுதலும் மெய்யான உழைப்புக்கு இல்லை. வெறும் பேச்சுக்கு அளிக்கப்படும் பட்டமும் பதவியும் உண்மையான தொண்டுக்கும் சேவைக்கும் இல்லை.
இதற்கெல்லாம் காரணம்?
தேவதேவா, தற்சமயம் பூலோகத்தில் வணங்க வேண்டியவர்கள் வணங்காத காரணத்தால் மதிப்புக்குரியவர்கள் மதிக்கப்படுவதில்லை. இப்படியே போய்கொண்டிருந்தால் தர்மம் தலை சாய்ந்து விடாதா?
கவலை வேண்டாம் நாரதா. தன்னலமற்றவர்களும் தியாகிகளும் மகாத்மாக்களும் அவ்வப்போது பூலோகத்தில் தோன்றுவார்கள். அவர்கள் பார்வையாலும் சேவையாலும் அனைத்தும் சீர்பட்டுவிடும்.
இறைவா, நான் சொல்லுவது சரியோ தவறோ, இப்பொழுது பூலோகத்தில் நடக்கும்